காஞ்சிபுரம் மாவட்ட அ தி மு க சார்பில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள காவலான்கேட் பகுதியில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட அ தி மு க செயலாளர் வி சோமசுந்தரம் தலைமையில் திமுக ஆட்சியை அலட்சியத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வைகை செல்வன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் மைதிலி திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, பகுதி செயலாளர்கள் பாலாஜி, கோல்ரவி, ஜெயராஜ், ஸ்டாலின், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அத்திவாக்கம் ரமேஷ், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளி நாயகம், அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், பாசறை செயலாளர் we are Manivannan, மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தனை ஜோதிலட்சுமி, சிவாஜி, சம்பத், தனபால், சதீஷ் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் படநெல்லி தயாளன், பாண்டியன், மதன், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு காஞ்சிபுரம், உத்தரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவை சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளில் ஈடுபட்டு வரும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களை மிரட்டி பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக கண்டித்தும் கண்டும் காணாமலும் இருந்து வரும் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
பிரிவினுடைய மண்டல செயலாளர் சதீஷ் சங்கர் அவர்களே, சார்லஸ் குமார் அவர்களே, அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த மனோகரன் அவர்களே, நம்முடைய கைத்தறி பிரிவு துரை யுவராஜ் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், பிரகாஷ் பாபு, சுக்கர் கண்ணன், கௌதம், மதன், வில்பதி உள்ளிட்ட வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களே, பத்திரிகை தோழர்களே, காவல்துறை நண்பர்களே, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் என்று இந்த இயக்கத்தால் முன்னேற்ற கழகத்தின் நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், தீவிர வாக்காளர்கள் திருத்த பணிகளிலே நடைபெற்ற போது, இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளிலே நடைபெற்ற இந்த கிராமப்புறத்திலே ஒரு வாக்கு வைத்திருக்கிறார்கள், நகர்ப்புறத்திலே வாக்கு வைத்திருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது இந்த கள்ள ஓட்டு மூலம்தான். அதற்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த ஆதரவுகளை பெற்றவர்கள் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கபட நாடகம் நடத்தி பொய்யான பிரச்சாரங்களை அள்ளிவிட்டு கூட்டணி என்கிற மாயை ஏன் தொட்டிலையும் ஆட்டிவிட்டு தொடையையும் கிள்ளிவிட்டு குழந்தைகளுடைய நிலைமையைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை நாடகம், கபட நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை இங்க வந்த பாணியை இனிமேலும் ஏற்படுத்தி விடக்கூடாது. திமுக நம்முடைய பிஎல்ஓ டூ விழிப்போடு இருந்து பணியாற்ற வேண்டும். இந்த தேர்தல் களத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரம் வந்துவிட்டால் மீண்டும் திமுக என்பது தலையெடுத்து விடக் கூடாது என்கிற அளவிற்கு திமுக இனிமேல் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் வரக்கூடாது என்பதுதான் தமிழக மக்களுடைய எண்ணமாக. திருத்த பணிகளில் விழிப்போடு பணியாற்றி திமுகவினுடைய கபட நாடகத்தை, ஒரு அராஜகத்தை, அத்துமீறலை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் வீழ்த்த வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் கேட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கத்தை மக்கள் நலனை முன்னிறுத்து, மக்கள் நலனை முன்னிறுத்து, முன்னிறுத்து, மக்கள் நலனை முன்னிறுத்து போராட்டம் இது போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை, விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மிரட்டாதே அலுவலர்களை, வாக்குச்சாவடி அலுவலர்களை மிரட்டாதே, மிரட்டாதே, சேர்க்காதே, சேர்க்காதே. போலி வாக்காளர்களை சேர்க்காதே, சேர்க்காதே.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு,
தெரிஞ்சு போச்சு,
திமுக.
திமுக.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, பொய் சொல்ல. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே.
எஸ்ஐஆரை பார்த்து ஸ்டாலின் அரசே, அரசே, ஸ்டாலின் அரசே,
எஸ்ஐஆரை பார்த்து அரசே, ஸ்டாலின் அரசே,
ஓடி ஒளியாதே, ஓடி ஒளியாதே, ஓடி ஓடி ஒளியாதே, திருடாதே, திருடாதே, எஸ்ஐஆர் படிவங்களை வேண்டும், வேண்டும், நியாயமான வாக்காளர் பட்டியல்
ஓடி ஒளியாதே, ஓடி ஒளி திருடாதே. வேண்டும், வேண்டும். வாக்காளர் பட்டியல் வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்.
ஆர்ப்பாட்டம்.
இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சரியாக செய், சரியாக செய்,
சரியாக செய், சரியாக செய்,
சரியாக செய், சரியாக செய்,
சரியாக செய், சரியாக செய்.
தடுத்துடு.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
பெரும்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மா நெடும் புகழ்,
புரட்சி புரட்சி தலைவர் அம்மா நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்கவே,
என்று வெல்க வெல்கவே, என்று வெல்க வெல்கவே.
இருப்பது அதே போல மதுரையில ஒரு ஆட்சி நான் தடுப்பு பலவே கொடுக்க மாட்டேன்றீங்க. இதெல்லாம் கொடுக்காம தண்ணி எப்படி விவசாயி தேக்கி வைக்க முடியும்? எதை முதல் செய்யணுமோ அதை இந்த ஆட்சியில செய்யல. காவாவை மட்டும் தூர்வாரிடுறாங்க. மதுரை இந்த நேரத்துல மதுகை உடைச்சு வச்சிருக்கிறாங்க. ஏரியில தண்ணி வர நேரத்துல மதுகரி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியில நன்றி உரை ஆற்றுகின்ற நம்முடைய அருமை தம்பி கே எஸ் சோமசுந்தரம் அவர்கள் சொல்றார்.
அவர்களே, மாவட்ட கழக பொறுப்பாளர் அவர்களே மற்றும் கழக.